Hi friends, Karuna Indumathi serial வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியும் கருணாவும் வந்து கிருபாவோட வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு இருக்கவும் அப்போ பார்க்கும்போது ஜெயந்தி வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்காக வெளியே வராங்க. வந்ததுமே அவங்க ஆரத்தி எடுக்கிறதுக்காக போகவும் தட்டை தூக்கி வீசுறாங்க. இதை பார்த்ததுமே வந்து தீனதயாளன் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ஜெயந்திக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ சுகுணாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஜெயந்திக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அவங்க அப்படியே வந்து நின்றுட்டு இருக்கவும் உடனே வந்து இந்துமதி வந்து ஓடோடி வராங்க. இங்க பாருங்க, நீங்க என்னை எவ்வளவு நாளும் அவமானப்படுத்திக்கிடுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நீங்க எனக்கு தர வேண்டிய அந்த பத்து லட்ச ரூபாய் மட்டும் தந்தீங்கன்னா நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன் அப்படிங்கும்போது, ஆமா இவ கேட்டதும் பணத்தை அள்ளி தரம்பாரு, அதுக்கு தான் நாங்க இருக்கிறேன், இங்க பாரு பணம் வேணும்னா நான் சொல்றதெல்லாம் நீ கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறாங்க. பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவளுக்கெல்லாம் எதுக்கு ஒரு ஆரத்தி ஒன்று கேடா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து இந்துமதி அப்படி சோகத்தோடு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு கிருபா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவளை அவமானப்படுத்தும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ தீனதயாளனுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்கடா, இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், இங்க பாருங்கப்பா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்க எதுவுமே பேசாம வேடிக்கை மட்டும் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கவும், இங்க பாரு இதுக்கு மேல நீ ஒவ்வொரு நாளும் என் காலை விழுந்து நீ கெஞ்சணும், அதுதான் எனக்கு வேணும். நீ கெஞ்சும் போது நீ எப்படிலாம் துடியா துடிப்பேன்னு நான் வந்து பார்க்கணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சிட்டு இருக்கவும் இந்துமதி சோகத்தோடு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜெயந்தி வந்து சுகுணா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்களே, அது மட்டும் இல்லாம இந்துமதி எவ்வளவு தைரியமானவா, ஆனா இப்ப எதுக்காக இப்படி அடங்கி போய் இருக்கிறானே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் அப்ப சுகுணா சொல்றாங்க, அது அவளுடைய நிலைமை, அதனாலதான் இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துட்டு இருக்கிறா. ஆனா அவ எப்பவுமே இப்படி இருக்க மாட்டா, அது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவ ஒரு நாள் வந்து ஆக்ரோஷமா மாறினான்னா இவங்க இருக்கிற இடம் தெரியாம போயிருவாங்க. ஆனா அதை புரிஞ்சுக்காம இவங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து என்ன ரெண்டு பேரும் இங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒழுங்கு மரியாதையை உள்ள போக மாட்டீங்களா அப்படிங்கவும் உடனே வந்து ஜெயந்தி முறைச்சு பார்த்துக்கிட்டே வந்து அவங்க போறாங்க. என்ன முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறா, ரெண்டு பேரும் போறாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே உள்ள போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கருணா வந்து இவங்க கார் ஷெட் இருக்குல்ல அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. அப்ப இந்துமதி அங்கேயே நின்றுட்டு இருக்கவும் அப்ப ரொம்ப நேரம் ஆயிருது. உடனே கிருபா வராங்க. என்ன உன் புருஷன் கருணா எங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறியா என்ன, நீ எங்க தெரியுமா தங்கணும், அங்க கார் ஷெட் இருக்குது பாத்தியா, அங்கதான் அவன் இருக்கிறான், அங்கதான் போய் நீ தங்கணும் போ அப்படின்னு சொல்லவும் உடனே இந்துமதி வந்து கார் ஷெட் இருக்கிற அந்த ரூமுக்கு வராங்க. அங்க பார்த்ததுமே பழைய பொருள் எல்லாமே இருக்குது. அதுல வந்து அவங்க அப்படி திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன பண்றதுக்கோ தெரியலையே, நம்ம அக்காவோட கல்யாணத்தை எப்படியாவது நடத்தணும், அதுக்காக நம்ம இந்த வாழ்க்கையை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சோகத்தோடு அவங்க அழுதுகிட்டே இருக்கவும் அப்ப அங்க கருணா இல்லாம இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துல கருணா அங்க வராங்க. வந்ததுமே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க போலுக்கு. அப்போ உடனே வந்து அவங்க பக்கத்துல வரவும் பக்கத்துல வந்ததுமே அப்படியே பயந்து போய் இந்துமதின்னு நின்று பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ அடுத்ததான் வந்து அவங்க சட்டையை கழட்டி வைக்கிறாங்க. வச்சதுமே இந்துமதி பக்கத்துல அவங்க நெருங்கி வரவும் உடனே இந்துமதி கேட்குறாங்க, அம்மா என்ன ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமா அப்படிங்கிறாங்க. நீங்க பாரு, நீ இருக்கிற நிலைமை சரியில்லை, இப்ப எதுக்காக என் பக்கத்துல வந்துட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதையை தள்ளி போ அப்படின்னு சொல்லும் போது என்ன நினைச்சிட்டு இருக்கிற, இப்போ என்ன நீ வேற யாரும் நினைச்சிட்டு இருக்கிறியா, நீ என்னுடைய பொண்டாட்டியாக்கும், அதனால நான் என்ன நினைக்கிறேனோ அப்படிதான் வந்து இருப்பேன், நீயும் இருக்கணும் அப்படிங்கும்போது இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காத, என்னுடைய நிலைமை உனக்கு கழுத்து நீட்ட வேண்டியதா போய் போச்சுது, ஆனா அதுக்காக உன்னை வந்து நான் என்னுடைய புருஷனால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நான் கட்டின தாலி வேணுமா, எங்க அண்ணன் இருந்து பத்து லட்ச ரூபா பணம் வேணுமா, ஆனா என்ன வந்து ஒரு புருஷனா ஏத்துக்க மாட்டாளாம், இது என்ன நியாயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, நீ இருக்கிற நிலைமை சரியில்லை, ஒழுங்கு மரியாதையை தள்ளி போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது என்ன நினைச்சிட்டு இருக்கிற, இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாணம் நடந்துச்சுதெல்லாம் அப்ப என்னது இன்னைக்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஆக்கும், அது என்ன மறந்து போச்சுதான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து இந்துமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கர்ணா வந்து இந்துமதி கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து கர்ணாவை பிடிச்சு அவங்க தள்ளி விட்டுருந்தாங்க. தள்ளி விட்டதுமே அவங்க கட்டில போய் கீழே விழுறாங்க. உடனே இந்துமதி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப கர்ணா பார்த்தோம்னா அப்படியே அவங்க தூங்கிறவும் இந்துமதி வந்து தலையில கையை வச்சுக்கிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுதே, எங்க அக்காவுக்காக தானே இந்த வாழ்க்கையை நான் ஏத்துக்கிட்டது வேண்டியதா ஆகி போச்சுது, அந்த கிருபா வர பணம் தர மாட்டேங்கிறான், இந்த கர்ணா என்னன்னா நான் வந்து தாலி கட்டிட்டேன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கிறான், இப்ப எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துமதி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா சுகுணாவையும் ஜெயந்தி தான் காட்டுறாங்க. அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டானுங்களே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல, இந்துமதியை அந்த கடவுளை தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கும் போது அப்ப கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் ஒவ்வொரு நாளும் அவளுக்கு எவ்வளவு கஷ்டமான நாளுங்கிறத நான் அவளுக்கு உணர்த்தணும்ல, அவ வந்து இந்த வீட்டுல இருக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இன்னும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவ கஷ்டப்பட்டுட்டே இருப்பா, அதை பார்த்து நான் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிருபா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து அவங்க அப்பா வந்து சொல்றாங்க, அங்க பாரு கிருபா, நீ திரும்ப திரும்ப நீ தப்பு பண்ணிட்டு இருக்கிற, நான் சொல்றதை கேளு, அந்த பொண்ணுக்கு பணத்தை கொடுத்து அவளை பேசாம வீட்டுக்கே அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லும் போது என்னப்பா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அதுக்காகவா அவளை நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கும் போது நீங்க தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாதீங்கன்னு உங்கள்கிட்ட நான் ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை இல்ல ஆயிரம் தடவை சொல்லிட்டேன், ஆனா தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பார்த்தாலே போறோம், என் விஷயத்துல நீங்க தலையிட்டு இருக்காதீங்க, அவளை வந்து நான் எவ்வளவு தூரம் நான் கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு பிளான் பண்ணி அவளை நான் வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி இந்த குடும்பத்துக்கு நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், நீங்க என்னன்னா அப்படியே வந்து ஈஸியா வந்து அவளை போக சொல்ல சொல்றீங்களே, அது மட்டும் நடக்கவே நடக்காது, நான் பணம் கொடுக்குற வரைக்கும் அவ கண்டிப்பா அந்த வீட்டை விட்டு அவ போகவும் மாட்டா, இந்த பணத்தை வச்சுதான் அவ கண்ணுல நான் வந்து விரலையே விட்டு ஆட்ட போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிருபா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கோம். இங்க பார்த்தோம்னா இந்துமதி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து அங்க தீபாவை தான் காட்டுறாங்க. இந்துமதி இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை கொண்டு கொடுப்பாளா, என்னை வாழ வைப்பாளா, அது மட்டும் இல்லாம கார்த்திக் கையால எனக்கு தாலி ஏறணும், அப்படி மட்டும் தாலி ஏறலைன்னா என் வயிற்றுல உள்ள குழந்தைய நான் எத்தனை நாள் தான் நான் மறைச்சு வைக்க முடியும், அது மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், என் வாழ்க்கையே நாசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா ஒரு பக்கம் உட்காந்து அழுதுட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்துமதியோட அப்பாவை தான் காட்டுறாங்க.
என் பொண்ணு அங்கே அவனுக்கிட்ட இருந்து எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அழுதுட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா இந்துமதி தான் காட்டுறாங்க. இந்துமதி அடுத்தது இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வர போறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.